இன்றைக்கி காலையில் வந்து ஒரு சத்தான கஞ்சி செஞ்சேன். அதை எப்படி நான் சொல்கிறேன், இன்றைக்கி நான் எப்படி செஞ்சேன்னு. ஒரு குக்கர் எடுத்துகிட்டு அதில் வந்து அரை டம்ளர் வந்து வரகரிசி அப்புறம் வந்து பாசிப்பருப்பு ஒரு கால் டம்ளர், அரை டம்ளருக்கும் கொஞ்சம் கீழே எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வந்து அதை வந்து நல்லா தண்ணி விட்டு ஒரு 2-3 வாட்டி நல்லா கழுவி எடுத்துடணும். நல்லா அலசி எடுத்துட்டோம்னா நம்ம அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் போயிடும். கொஞ்சம் போனதுக்கப்புறம் வந்து நம்ம நல்ல தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து கரெக்டாக ஊற்றக்கூடாது, கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றணும். அதிகமாகவே ஊற்றிட்டு ஒரு 2 பூண்டு பல் முழுசாக போடனாலும் போட்டுக்கலாம், இப்படி கட் பண்ணி போடனாலும் போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கணும். உப்பு பத்தலைனா நம்ம பின்னாடி இறக்குனதுக்கப்புறம் கூட நம்ம பத்தலைன்னா போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு பிஞ்ச் சீரகம் எடுத்து அதை நல்லா உள்ளங்கையில் வச்சு கசக்கி அதையும் உள்ளே போட்டுட்டு அப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கரை மூடி போட்டு மூடிட்டு அடுப்பில் வச்சுட்டு வெயிட்டு போட்டுட்டு இப்போ வந்து ஒரு 4லேருந்து ஒரு 5 விசில் விடணும். கொஞ்சம் தண்ணி அதிகமாகவே இருக்கணும். அப்போ தான் இந்த மாதிரி குளு குளுன்னு இருக்கும். இப்படி இருக்கும் இறக்கி பார்த்துட்டோம்னா. இப்போ நம்ம என்ன பண்ணிடணும்னா இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிட வேண்டியதான். இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிட்டு பார்க்கவே அழகாக இருக்கா, சூப்பர் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அப்புறம் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நான் இஞ்சி ஊறுகாய் வச்சு சாப்பிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. ப்ளீஸ் எல்லோரும் லைக் பண்ணி subscribe பண்ணுங்கள்.